இன்னைக்கு சண்டேவா இருந்தாலும் பட்ஜெட் செஷன்னால மார்க்கெட் வந்து ஓபனா இருந்தது. அந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்டோட ரியாக்ஷன் இன்னைக்கு இந்திய பங்கு சந்தையில கடுமையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மார்க்கெட் 25,200ல ஓபன் ஆச்சு. செக்டார் வைஸ் அப்டேட்ஸ் வந்து வர வர 25,400 வரைக்கும் மார்க்கெட் வந்து மூவ் ஆச்சு. ஆனா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல 25,000 பிரேக் பண்ணி 24,571 வரைக்கும் கீழே போயிருக்கு. அதாவது ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 800 பாயிண்ட் கிட்ட கரெக்ட் ஆகி திரும்ப அங்கிருந்து கொஞ்சம் ரிகவரி ஆகி 25,000க்கும் கீழே வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கான ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, செக்டார் வைஸ் அப்டேட் தாண்டி மார்க்கெட் ரிலேட்டடா F&O ட்ரேடிங்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்க்கான வரி விதிப்பு வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டாக்ஸ், அதாவது STT அப்படின்னு சொல்லப்படுறது ஃபியூச்சர்ஸ்க்கு 0.02% இருந்து 0.05% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் பிரீமியம்லயும் இந்த STTயை 0.1%ல இருந்து 0.15% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனாலதான் மார்க்கெட்டோட ரியாக்ஷன் அப்படிங்கிறது டவுன் ட்ரெண்ட்ல ஹெவியா இருந்திருக்கு. இந்த அறிவிப்பு வந்த உடனே ஏஞ்சல் ஒன், BSE இந்த மாதிரியான கேபிட்டல் மார்க்கெட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் வந்து 15% வரைக்கும் சரிஞ்சிருக்கு. கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய பங்குச்சந்தையில F&O ட்ரேடிங்கை குறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான டாக்ஸ் ரைஸை வந்து நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.